அம்மா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? வசதி வாய்ப்பா இருக்காம்மா உங்களுக்கு? எனக்கு தெரியுமா அவனை பத்தி. என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த வீடு தான் பிடிக்கும். இந்த வீட்டுல ஏதோ அடைச்சு போட்டாப்புல இருக்கு, அப்படிதானே?
ஆமா முருகேசா, எனக்கு என்னமோ ஏதோ வெளியூர்ல வந்து தங்குன மாதிரியே இருக்குப்பா, வீடு மாதிரியே தோணல. அந்த வீடு தான் எனக்கு பிடிச்ச வீடு. அது இல்லாம அங்க அடிக்கிற சாணி வாசனையும் காலங்காத்தாலே அந்த குருவியும் சேவலும் கத்துற சத்தமும் கேட்கறதுக்கே மனசுக்கு ஆறுதலா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டுல இருக்காளே முத்தம்மா, அவ அடிக்கடி வந்து எட்டி பாத்துக்கிடுவா. என்னக்கா எதுக்கா எதுவும் கொண்டு வரட்டுமா, உங்க வீட்டுல என்ன கறி, நான் உனக்கு பிடிச்ச கறி வச்சிருக்கேன் எடுத்துட்டு வரட்டுமான்னு கேப்பா. அது நல்லா தான் இருக்கும். இது என்னமோ ஒரு மாதிரி இருக்குயா.
எனக்கு தெரியுமா உங்களை பத்தி, அதானே பார்த்தேன். உங்களுக்கு என்ன அந்த வீடு மாதிரி இல்ல அப்படிதானே? அதுக்கு என்ன, 2 நாள் ஒருக்க நம்ம பழைய வீட்டுல போய் எட்டி பாத்துட்டு வாங்க. அங்கிட்ட உட்காந்து பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல நல்லா பேசிட்டு எடுத்துட்டு வாங்க, அவ்வளவுதானே. என்ன சரவணா, அப்பதான் கூட்டிட்டு போனேன். அவங்களுக்கு இங்க இருக்கிறது ஏதோ அடைச்சு போட்ட மாதிரி இருக்கான், அக்கம் பக்கம் பேச முடியலங்க. எனக்குமே அப்படிதான்பா இருக்கு, என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது, ஏதோ வெளி இடத்துல தங்கின மாதிரி. அந்த வீடு மாதிரி ஒரு இது இல்ல. போக போக பழகிடும் பொன்னிதான் சொன்னா. மொத மொத அப்படிதாங்க இருக்கும், போக போக உங்களுக்கு புடிச்சு போகும் பாருங்க, அப்புறம் இங்க இருந்து எங்கேயும் போக மனசு வராதுன்னா. அப்படியா? உனக்குமாடா? எனக்கு என்னமோ பெருசா தெரியல, ஏன்னா நான் வெளியூர்ல இருந்தேன்ல, அதனால அந்த அளவுக்கு தோணல. உங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு மாதிரியா இருக்கோ, போக போக சரியா போயிரும். அப்புறம் சரவணா சொல்லுன்னு நினைச்சேன், நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் டிரைவிங் கிளாஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு மகனுக்கு உடம்பு முடியலையா, வெளியூர்ல ஹாஸ்பிட்டல் போறாரு, வரது கிட்டத்தட்ட 6 மாசம் ஆகுமா. அதான் உங்க மகன் டிரைவிங் படிச்சிருக்காருல, என் டிரைவிங் ஸ்கூல்ல பாத்துட்டு வர என்னன்னு கேட்டாரு. நான் மகன்கிட்ட கேட்டுட்டு சொல்லுவேன்னு சொல்லி சொன்னேன். அது மட்டும் இல்ல, 6 மாசம் இல்ல, நிரந்தரமாவே நீங்க பாத்துக்கிட்ட சொல்லுங்க, நான் அப்பப்போ அக்கௌண்ட்ஸ் மட்டும் எனக்கு அனுப்பிவிட சொல்லுங்க, நல்ல சம்பளம் நான் போட்டு கொடுக்கேன்னு சொன்னாரு. உனக்கு எப்படிப்பா, எதுவும் ஓகே தானா, இல்ல யோசிச்சு சொல்றியா? டிரைவிங் கிளாஸாப்பா? இப்ப பாக்குற வேலையே எனக்கு மன நிம்மதியா ஆறுதலா இருக்கு. ஏற்கனவே மாதிரி தொடங்கணும் அப்படின்னு படாத பாடுபட்டாச்சு, இன்னும் மறுபடியுமா? எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குப்பா. நம்ம தொழிலே பாத்துக்கிட்டு தானே. அட யாருடா அவன்? டேய், வாழ்க்கையில மேடு பள்ளம் ஏத்த இறக்கமா வரத்தான் செய்யும், அதெல்லாம் பேஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதுக்காக பயந்தா வாழ முடியுமா என்ன? அதை விடு, அதான் துட்டு கிடைச்சிருச்சுல, பிற என்ன? நீ இருக்கட்டு, நான் வேணா விவசாயத்தை பாத்துக்கிட்டேன், நீ இந்த தொழிலுக்கு போ, நல்ல வேலைடா. அது இல்லாம உனக்கு டிரைவிங் தெரியும், தெரியலனே போன அனுப்ப முடியாது, டிரைவிங் பாத்திருக்கே இல்ல, வேற என்ன? நீ ஒன்னும் யாருக்கும் பாடம் நடத்த வேண்டாம், அங்க நிறைய பேர் போட்டுருக்காங்க, அவங்க நடத்திடுவாங்க, நீ நிர்வாக பொறுப்பு பாத்துக்கிடணும் அப்படிதான். போயேன்டா.
அப்படி சொல்லுங்க மாமா, சரியான பயந்தாங்குழியா இருக்காரு. நானும் எவ்வளவோ சொல்லியாச்சு, எங்க நடந்ததை விடுங்க, இன்னும் நடக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும், பயப்படாதீங்க, வாழ்க்கைனா ஏத்த எனக்கும் இருக்கதான் செய்யும் அப்படின்னு எவ்வளவோ சொல்லியாச்சு மாமா, கேட்கவே மாட்டேக்காரு. ஆனா இப்ப நீங்க சொல்ற வேலை நல்ல வேலையா படுது. ஏன்னா நிர்வாக பொறுப்பு தானே, டிரைவிங் சொல்லி கொடுக்கனா கூட சரி பயம்தான். ஏன்னா அவரு ரொம்ப தூரம் போய் லாங்லாம் பழக்கம் இல்ல, டிரைவிங் கத்துருக்காரு அவ்வளவுதான். நிர்வாகம் பாத்துக்கலாம், அதை பத்தி தப்புன்னு இல்ல. எங்க போங்களாங்க, மாமா தான் சொல்றாருல.
ஏய், வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். பேசாட்டு இருடி, எதையாவது என்ன கோத்து விட்டுறத. நானே இப்பதான் பயம் போய் சரி உள்ள வேலையை ஒழுங்கா பாக்கலாமான்னு கிளம்பிட்டு இருக்கேன். டிரைவிங் கிளாஸ் அதுதான் என்ன கோத்து விட்டுட்டு போயிடா தாயி, பெசாட்டு இரி.
மாமா இவர் இப்படிதான் கடைசி வரை எந்த வேலைக்கும் போக மாட்டாரு, பயந்துகிட்டே தான் இருப்பாரு. எனக்கு மன ஆறுதலான வேலையை தான் அதையே பாத்துக்கிறேங்காரு. நல்லதுதான், இருந்தாலும் டிரைவிங்லாம் படிச்சிருக்காரு, அதுக்கேற்ற ஒரு தொழில் இருந்தா நல்லா தானே தானே. சரிங்க மாமா, நீங்க கேட்டு என்னன்னு சொல்லுங்க. அவரை புதன்கிழமை எப்படியாவது நான் அனுப்பியிருக்கேன். மாமா கோயில் போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதான் கோயில் போயிட்டு அப்படியே அம்மா வீட்லயும் போய் எட்டி பார்த்துட்டு வரலான்னு இருக்கோம். அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்கல மாமா, பத்திரிக்கைலாம் எழுதணும் வான்னு கூப்பிட்டு இருந்தாங்க. போயிட்டு 12 மணிக்குள்ள வந்துருவோம் மாமா.
அப்படியாம்மா? சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி, நான் கேட்டு சொல்லுது என்ன, பொண்ணு சொன்ன மாதிரி புதன்கிழமை வந்து கிளம்புறதுக்கு வழியே பாரு. என்ன, விவசாயத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்க அப்பா தொழில் நாங்க பாத்துக்க மாட்டோம்.
முருகேசா, நீ போற வழியில என்ன நம்ம பழைய வீட்டுல விட்டுறியா? கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு வரனே. அங்க கயிற்று கட்டில் கிடக்கு, அதுல கொஞ்சம் படுத்தா குறுக்கு வழி சத்தம் கேட்கும். இங்க என்னதான் புசு புசுன்னு கட்டிலும் மத்தையும் வாங்கி போட்டாலும் தூக்கமே வர மாட்டேங்கியா. நமக்கு கீழே படுத்தா எந்திக்க முடியல, என்ன செய்ய படுக்காம உருள முடியல. அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுகிட்டே இருந்தேன், ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்ல. அதான் அங்க போய் கொஞ்சம் சத்த படுத்துக்கிட்டு பக்கத்துல அந்த மீனா பிளேட்டை என்னன்னு கேட்டுக்கிட்டு வாரேன்.
சரிங்கம்மா, அதுக்கு என்ன, கூட்டிட்டு போறேன். உங்களுக்கு என்ன இப்போ அங்க உள்ள கட்டில கொண்டு இங்க போடணும் அப்படிதானே? கவலையே படாதீங்க, சாயந்தரத்துக்குள்ள அந்த கட்டில இங்க கொண்டு போட சொல்லிடுறேன். என்ன என்னையா மாறி இன்னைக்கு ஏதோ பிள்ளைய கூட்டிட்டு வரணும்னு சொன்னீங்கல்ல, துளசியும் பிள்ளையும் அவங்க வீட்டுல எதுவும் பேசிட்டு இல்ல? ஆமாப்பா, சொல்லிட்டேன். அத்தை மாமாட்ட பேசல, துளசிட்டு சொன்னேன் நான் பேசிக்கிறேன் அப்படின்னா கிளம்பிருப்பா. அம்மா வரேன்னாங்க, அதான் நானும் அம்மாவும் போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு.
ஐயா மாறி கூட்டிட்டு வாயா, துளசியும் பிள்ளையும் சந்தோஷமா கூட்டிட்டு வந்தேன். அவ அம்மாவுக்கு ஒரு சாரி எடுத்து கோயில கொடுத்துட்டு தான் கூட்டிட்டு வரணும். என்ன நல்ல ஒரு புடவையா எடுத்துக்க, கையில கொடுத்துக்கிட்டு வரணும். என்னம்மா இவ்வளவு நாள் பாத்துருக்காங்கல்ல, அதுக்கு நம்ம ஒரு புடவை எடுத்துக்கணும் ஐயா, அதான் கட்டு. என்ன அது இல்லாம என் பேத்தி சீக்கிரம் கூட்டிட்டு வா. இதா பெரிய வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் கேட்டாவது கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்ல.
ஆமா கிளம்புவோமாமா. ஏதோ அப்பதான் சொல்லிச்சு புடவை ஏதோ எடுத்து கொடுக்கணுமா?
ஆமையா, இவ்வளவு நாள் பாத்துருக்காங்கல்ல பெத்தவளையும் பிள்ளையும், அதுக்காக புடவை எடுத்து கொடுப்பாங்க. நான் யாருக்குமே எடுத்துட்டேன். வீடு பால் காய்ச்சணும் பத்தியா, அப்பமே அவங்களுக்கு ஒரு புடவை எடுத்தான் கொண்டு வந்திருக்கேன். சரிங்க, நாங்க போயிட்டு வரட்டுமா? உங்க பேத்தியும் மருமகளையும் கூட்டிட்டு வரோம். அத்தை போயிட்டு வரோம் அத்தை. ஆ சரி காமாட்சி, பார்த்து நல்லபடியா பைய கூட்டிட்டு வானே. பச்சை பிள்ளை இல்ல, கார் எடுத்துட்டு போயா, கார்ல கூட்டிட்டு வா.
சரி அப்பதா, உன் பேர பிள்ளைய உன்டே ஒப்படைச்சதேன். எங்களும் நல்ல முறையில வளர்த்த மாதிரி என் பிள்ளைக்கும் நல்லது போல சொல்லி கொடுத்து நல்லபடியா நீ தான் வளர்க்கணும், பாத்துக்க.
அதுக்கு என்னய்யா, எத்தனை பிள்ளையாலும் நான் பாப்பேன். எனக்கு நான் பிள்ளைய பாக்குறதானே எனக்கு வேலை வேற என்ன. இந்த கையால எத்தனை பிள்ளையில தூக்கி வளர்த்திருப்பேன். இந்தா உங்க மூணு வளர்த்தேன். அதுக்கப்புறம் என் அக்கா பிள்ளை, அதுக்கு பாதி நாள் என்கிட்ட தான் வளர்ந்துச்சுக்க எடுத்துச்சுங்க. அப்புறம் வீடை போட்டு அவங்க தனியா போயிட்டாங்க.
பிள்ளை பார்க்க என்ன பெரிய விஷயம் ஐயா? இந்த காலத்துல என்னமோ பெரிய வேலை மாதிரி நினைக்காத பிள்ளைய பாக்குறதுக்கு. நம்மெல்லாம் அப்படி இல்ல. இடுப்புல ஒண்ணு இருக்கையிலே அடுத்தது பத்து போடுவாங்க. அப்படி எத்தனையோ பிள்ளைய பார்த்து சலிக்காம வளர்த்தோம். இந்த காலம் மாதிரி இல்ல அந்த காலம். வருஷத்துக்கு ஒரு பிள்ளைய பத்து போடுவாங்க தெரியுமா? சரி சரி, என் கதையை பேச இன்னைக்கு பொழுது விடிஞ்சு போவோம். போய் நல்ல முறையில கூட்டிட்டு வாங்க.
சரி அப்பத்தா, போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன்ப்பா. சரி மாறி, பைய வண்டியை ஓட்டிக்கிட்டு போகணும். வரும்போதும் பைய வந்தா போதும், ஒன்னும் அவசரம் இல்ல. என்ன முன்ன கூட்டி வரணும்னு நினைச்சு வராத, பைய வந்தா போதும். என்ன?
இப்போ என்ன மனமா இருக்கு, ஹோட்டல்ல வச்ச மாதிரியே மாத்திருக்கோம். பரவாயில்லடி பூமாரி, நல்லா தேறிட்ட. ஓ, எனக்கே பார்த்தா சாப்பிட இருக்கு. அது குட்டி பாப்பா வனிதாக்கு லாலிபப்பும் அந்த டொமேட்டோ கெச்சப்பும், இது மாமாக்கு, இது என் வீட்டுக்காரருக்கு. அப்பா நல்ல மனமா இருக்கு. சமையல் பண்றது ஒண்ணும் அவ்வளவு கஷ்டமே தோணல. அத்தை எவ்வளவு ஈஸியா சொல்லி கொடுத்தாங்க. பத்தாதைக்கு நம்ம யூடியூப்லயும் பார்த்து கத்துக்கிட்டோம். குமாரி எங்கேயோ போயிட்டுடி போ. இத மட்டும் விக்ரம் சாப்பிட்டா அசந்தே போயிடுவாரு. அவ்வளவு ருசியா இருக்கும். சூப்பரா இருக்கு போல இருக்கே. ஐயோ, பார்த்தாலே நான் கூறுதே. மாமாக்கு ஃப்ரெண்ட் இன்னைக்கு வந்து சாப்பிட போறாரு. ஆஹா ஓஹோன்னு பாராட்ட போறாரு. பூமாரி, இவ்வளவு நாள் உனக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்குன்னு தெரியாமே போச்சே. இப்பதான் உன் சமையல் திறமையில வெளியே வந்திருக்கு. இன்னும் அத்தையை நம்ம சமையல் பட்டு பக்கம் விடவே கூடாது. நம்மளே சமையல் வெளுத்து வாங்கிட வேண்டியதான். ஆனா சிக்கன் மட்டன் அதெல்லாம் யூடியூப்ல போடுவாங்க, பார்த்து சுமாரா பண்ணா கூட சூப்பரா வந்துரும். ஏன்னா அதுக்குள்ள பொடி கிடிலாம் இருக்க, காய்கறி இந்த அளவுக்கு வரும். சரி வச்சுதான் பாப்போமே, வராதது என்ன இருக்கு? ஐயோ, எங்கன்னே என்னால நம்ப முடியலையே. நானே வச்சு பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இதெல்லாம் ஒரு போட்டோ எடுத்து பொண்ணுக்கு அனுப்பணும். அப்பா தாத்தா காமிக்க சொல்லணும். அப்பா நம்பவே நம்பாது. இவ சமைச்சிருக்க மாட்டா, ஏதோ ஹோட்டல்ல வாங்கி வச்சிருப்பா, சும்மா சொல்லுது கழுவா அப்படிங்கும். ஐ ஜாலி, எவ்வளவு வெரைட்டி பண்ணிருக்கோம். ஒரு ஸ்வீட் பண்ணணும்ல, பாயசம் பண்ணலாமா கேசரி பண்ணலாமா? முத முத வர்றாரு. பாயசம், பாயசமே பண்ணுவோம். வெனித்து குட்டி இருக்கால, அவளும் குடிப்பாள்ல, பால் பாயசம். என்ன கிச்சன் பக்கம் மனம் ஆளையே தூக்குது. ஒரே சிக்கன் மனமா மட்டன் மாசமா அடிச்ச மாதிரி இருக்கு. அதுவும் ஏதோ ஃப்ரை பண்ண மாதிரி இருக்க. இந்த வீட்டுல பண்ண மாட்டாளே, ஃபுல்லா காய்கறி காய்கறி காய்கறி. பத்தாத கொலைக்கு இந்த கிழமை வேற, காய்கறி சாப்பிட்டாதான் ஹெல்த்தி, காய்கறி சாப்பிட்டாதான் டைஜஸ்ட் ஆகும். ஆனா பூனைன்னு சொல்லுவானே, வாரத்துக்கு ஒரு நாள் தான் போனா போகுதுன்னு சிக்கனும் மட்டனும் மீனும் கண்ணில் காணிப்பாங்க. இன்னைக்கு வித்தியாசமா மணக்க என்னவா இருக்கும்? கிச்சன் போய் இப்ப பக்கம் போய் பார்க்கலாமா? பாப்போம். இதுல 2 பீஸ் எடுத்து விக்ரம் மட்டும் கொடுத்தா அவர் சாப்பிட்டாரு, அவ்வளவுதான். இப்பவே நகை கடைக்கு கூட்டிட்டு போய் வைரத்துல என்ன பூட்டிடுவாரு.
விக்ரம்க்கு எடுத்து கொடுப்போம். என்ன இவன் நிக்கிறா? இவள சமைச்சிருப்பா? இவளுக்கு சமைக்கலாம் கூட தெரியுமா? அதுவும் இவ்வளவு மனமா, ஹோட்டல்ல வச்ச மாதிரி என்ன மனமா இருக்கு. இவ சமைச்சிருக்க மாட்டா. இவ எப்படி சமைச்சிருப்பா? நமக்கே சமையல் அவ்வளவு தெரியாது. கிராமத்துல உள்ளவா இவ என்ன இந்த அளவு சமைக்கவா தெரியும்? ச்சே, ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிடலாம்னு ஆசையா இருக்கு. இவ வேற பூதம் மாதிரி நிக்கல.
என்னக்கா சிக்கன் மனம் ஆளே தூக்கிருச்சே. உள்ள இன்னைக்கு எனக்கே முடியல, இன்னும் வெளியே நிக்கிறவங்களுக்கு எப்படி வாசமா இருக்கும். அக்கா எல்லாம் நானே சமைச்சேன். நம்ம மாமா இருக்காங்களா, அவங்களோட பிசினஸ் பார்ட்னரா, அவங்க அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்னாங்க. அத்தை குளிச்சுட்டு வரேன்னு சொன்னாங்க. அதான் அதுக்கு எல்லாம் நானே வச்சுட்டேன்க்கா. டேஸ்ட் பண்ணி பாக்கீங்களா?
ஏய், நீ சமைச்சது சாப்பிட வேணாங்க, ரொம்ப முக்கியம் பாரு. சி, நீ சமைச்சதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா? வாடடிக்கி. அதான் என்ன இளவுஞ்சிட்டு பாக்க வந்தேன். தண்ணி குடிச்சிட்டு போலான்னு பார்த்தா என்ன வாடடிக்கி. சிக்கன்லாம் ஒழுங்கா கழுவவே மாட்டியா? எப்ப அங்க நிக்கல அப்படி வாடடிக்கி.
என்னக்கா சொல்றீங்க? வாடடிக்கா? சிக்கன் கழுவாம யாராவது சமைப்பாங்களாக்கா? என்ன புதுசா சொல்றீங்க? நல்லா கிளீன் பண்ணி சமைப்பறம் தான் சமைச்சேன். உங்களுக்கு சமையல் என்னன்னே தெரியாது போல இருக்கே. சிக்கனை கழுவிட்டு சமைச்சாதான் நல்லா இருக்கும். கழுவாம யாருமே உலகத்துல சமைக்க மாட்டாங்க.
ஏய், யார பத்தி சொன்ன சமைக்க தெரியாதுன்னு உனக்கு தெரியுமா? நல்லா எப்படி சமைப்ப தெரியுமா? 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு டஃப் கொடுப்பேன். அந்த அளவு சூப்பரா சமைப்பேன். நான் சாப்பிட்டா சமைச்சா எல்லாரும் வேணும் வேணும் கேட்டுட்டே இருப்பாங்க. ஒரே காரணத்துக்காக சமைக்காம இருக்கேன். ஒன்னமே இந்த லோக்கல் சமையல்லாம் எனக்கு தெரியாது. ஹை கிளாஸ் சமையல் தான்.
ஐயோ, இது தெரியாம போச்சே. வாங்கக்கா, நீங்க எப்பவுமே லேட்டு தான். நம்ம மாமாவோட ஃப்ரெண்டு வராங்க. இது தெரிஞ்சிருந்தா நான் சமைக்காம உங்களே சமைக்க வச்சிருப்பேன். 5 ஸ்டார் லெவல்ல சமைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். அவர் சொல்லுவார்ல, அவங்க மருமக அப்படி சமைக்காங்கன்னு. நல்ல பேர் கிடைச்சிருக்கும். அந்த பேரை மிஸ் பண்ணிட்டீங்க.
இவன் நம்மளை கிண்டல் பண்ணுவாளா இல்ல உண்மையாலே சொல்லுவாளான்னு தெரியலையே. இவள்கிட்ட எதுவும் தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் எனக்கு தெரியும்னே சொல்லி வைக்கணும். இல்ல நம்ம மட்டம் தட்டிவா. என்ன பூமாரி சமையல பண்ணிட்டியா? குளிச்சுட்டு வரேன்னு சொன்னேன், அது கூட சமைச்சு வச்சிட்டியா? ஐயோ, அதான் அங்க வர மணக்கேன்னு பார்த்தேன். நான் கூட பக்கத்து வீட்டுல ஏதோ சமையல் பண்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா நல்லா இருந்துச்சே மனம். இது வேற வந்துட்டு எல்லா வீட்லயும் மூத்த மருமகனும் தலைமையில தூக்கி வச்சு ஆடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க அப்படி இல்ல, எல்லாம் தலைகீழாதான். நம்மளை வச்சுக்கிட்டே இப்ப அவளை ரொம்ப உயர்வா பேசுவாள பாரு.
அத்தை, மசாலா பொடியெல்லாம் எங்க வீட்டுல இப்ப யூஸ் பண்ண மாட்டாங்க பெரும்பாலும். எல்லாம் வறுத்து பொடிச்சு தேங்காய் கூட கையிலே அரைச்சுதான் வைப்பாங்க. இந்த அம்மி இருந்து அதை கூட செஞ்சிருப்பேன். மிக்சி இருந்துச்சா எல்லா மசாலாவும் வறுத்து தான் பண்ணேன். அந்த பொடியெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல. அதான் கொஞ்சம் மனம் தூக்கலா இருந்திருக்கும் உங்களுக்கு.
பூமாரி கொஞ்சம் வாயேன், ஒரு ஃபைல் வச்சிருந்தேன், எங்க வச்சேன்னு தெரியல.
அத்தை, அவரை கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டுட்டு வர்றேன். அக்கா, இன்னொரு நாள் நம்ம வீட்டுல ஏதாவது கெஸ்ட் வர்றாங்க வைங்க, நீங்க தான் சமைக்கிறீங்க.
அனு, அவ இப்படி பேசுறேன்னு நினைக்காத. நல்ல பொண்ணுமா, வெகிரி, மனசுல எதுவும் கிடையாது. நீ சமைக்கணும்னு நான் சொல்லவே இல்ல. நானே வழக்கம் போல சமைச்சுப்பேன். அவளையுமே நான் சமைக்க வேண்டாம் தான் சொன்னேன். அதுக்கடையே என்ன செஞ்சு வச்சுட்டா பாரு. இவ்வளவு தூரம் அவளுக்கு சமைக்க தெரியுமாங்கிறது எனக்கு இன்னைக்குதான் தெரியும் பாரு. நம்ம வினித்து குட்டிக்கு எவ்வளவு அழகா லாலிபப் சிக்கன் எல்லாம் பண்ணி வச்சிருக்கா பாரு. ஆமா, வினித்து எங்க? வினித்து உங்க அப்பா கூட வெளியே எங்கேயோ போனா, இன்னும் வரல. அத்த, இந்த பொண்ணு என்ன கிண்டல் பண்றாளா இல்ல உண்மையாட்டு பேசுறாளா எனக்கு தெரியல. சொல்லி வைங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, பாத்துக்கோங்க. ஷோ, அந்த சிக்கன் பீஸ் சாப்பிடணும் ஆசையா இருக்கேன். அவ போயிட்டா ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தா இந்த கழுவி வந்து நிக்கிறா. சரி, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இந்த பூமாரி எங்க போனா? ச்சே, எவ்வளவு நேரமா வந்து கத்திட்டு இருக்கேன், வர்றாளா பாரு.
என்னங்க கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? கிச்சன்ல கொஞ்சம் பிஸியா இருந்தேன். என்ன சொல்லுங்க.
பூமாரி, நீ முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மாறிட்ட. ஆசையா ரெண்டு வார்த்தை அன்பா பொண்டாட்டிட்டு பேசலாம்னு கூப்பிட்டா என்ன பேசணும், சீக்கிரம் பேசுறத பேசிட்டு போயிட்டு வான்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன் கொஞ்ச நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. ஆமா, கிச்சனுக்கு உனக்கும் சம்மந்தமே இல்லையே.
யாரு சொன்னாங்க கிச்சனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லையா? கொஞ்சம் டோரை ஓபன் பண்ணி வாங்க தம்பி வெளியே. இந்த வீடே மணமணக்குன்னு வீட்டுல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா கிச்சனுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்க.
ஓஹோ, கிச்சன் வீடு ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்க கரெக்டா? அப்பாவோட ஃப்ரெண்ட் வராங்கல்ல, அதனாலதானே?
என்ன விக்ரம், போங்க விக்ரம். நான் எவ்வளவு ஆசை ஆசை சமைச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? உங்க அண்ணி இருக்காங்கல்ல, அவங்களே ஹால்ல இருக்க முடியாம மனம் தாங்க முடியலன்னு கிச்சன் வந்தாங்க. நான் மட்டும் இல்லாம இருந்தேன், நான் பண்ண லாலிபப்பு, சிக்கன் ஃப்ரை, குழம்பு கூட குடிச்சிருப்பாங்க. நான் இருந்தனால ஜஸ்ட் மிஸ். இப்ப கூட கிச்சன்ல இருக்காங்க. அத்தை இருக்கனால எதுவும் சாப்பிட முடியாது. நாங்க ரெண்டு இல்லாட்டா அவ்வளவு சாப்பிட்டு காலி பண்ணிருப்பாங்க தெரியுமா? வாங்க கிச்சனுக்கு வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறமா பேசுங்க, எனக்கும் கிச்சனுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு.
அட பாருடா, சமையல் பண்ணியா நீயா? கண்டிப்பா நான் நம்ப மாட்டேன். அம்மா ஏதாவது மேக்னேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை நீ ஃப்ரை பண்ணவோ இல்ல குக்கர்ல தான் போடவோ அப்படி செஞ்சிருப்ப, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமையல் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்த மாதிரி தெரியலையே.
ஷோ, என்ன இந்த நிலைமையில நினைச்சு வச்சிருக்கீங்களா? என்ன விக்ரம், நீங்க முத எதுவும் பேசாம கிச்சன்ல வந்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பூமாரியின் கைவண்ணத்தை சொல்லுங்க.
சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டும் பூமாரி. இன்னைக்கு அங்கிள் வராங்கல்ல, அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அப்படி ஜாலியா வெளியே போயிட்டு வரலாமா?
அந்த அங்கிள் வந்துட்டு போகட்டும், அத அப்ப பார்க்கலாம். முத சிக்கனை சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுங்க தம்பி.
ஏய் என்னடி வர வர மதிப்பு மரியாதை இல்ல பட்டிக்காடு. ஆனா நீ எப்படி கூப்பிட்டாலும் அது ஒரு அழகா ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கு.
இருக்கும் இருக்கும், கையை எடுங்க முதல்ல. அத்தை வேற கிச்சன்ல நிப்பாட்டி விட்டுட்டு வந்திருக்கேன். நான் போய் கிச்சன் என்னன்னு பார்க்கணும். அதானே பார்த்தேன், இல்லாத ஃபைல தேடதான் நீங்க கூப்பிட்டுருப்பீங்கன்னு எனக்கு உங்களை பத்தி தெரியாமே இருக்கேன்.
குமாரி, இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்க.
நீங்க எதுக்கு வர்றீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா இப்ப அதுக்குள்ள நேரம் இல்ல. முத புடவை அழகா இருக்குன்னு சொல்லுவீங்க, ரெண்டாவது கண்ணு ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க, அப்புறம் பிளாஷ்பேக் நமக்கு கல்யாணம் ஆனதை யோசிப்பீங்க, அப்புறம் என் லைஃபே எப்படியோ போகதா இருந்து நீதான் எனக்கு லைஃப் கொடுத்துருக்க அந்த மாதிரி பேசுவீங்க. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். இப்ப அதெல்லாம் பேசுற டைம் இல்ல, விடுங்க, நான் போகணும். விக்ரம் சும்மா இருங்க விக்ரம்.
அதாவது சில விஷயத்துல மயிலே மயிலே இறகு போனா நடக்காதாமா, நம்மளே இறங்கினாதான் நடக்குமா.
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய். நீயே நான் உலகம் கவிதை நூல்களாயிரம் காதல் தீவிரவாதி நாயகமானதே. என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டு.